ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெட்டி கடைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய பொட்டுக்கடலை உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க தேவை. ஒன்று பொட்டுக்கடலை, இன்னொன்று வெல்லம். இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், இந்த ஹெல்த்தியான பொட்டுக்கடலை உருண்டையை வீட்லேயே செய்யலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். மெஷரிங் கப் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டம்ளரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஜஸ்ட் இது வந்து நல்லா கொஞ்சம் சூடானால் போதும். இது கொஞ்சம் நல்லா வறுபட்டு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வறுபட்டு இது சூடானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக பொட்டுக்கடலை அளந்தெடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து இதே கடாயில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா இது பாகுபதம் வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ரொம்பவே கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இது வந்து நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். நான் எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப திக்காக வரணும். அப்போ தான் நம்ம கடலை உருண்டை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம வெல்லம் கரைஞ்சி மறுபடியும் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான் நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த பாகுப்பதம் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெள்ளை கரைசலை நம்ம சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கையில் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இது வந்து எடுக்க வரணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் இதை வந்து நம்ம ஒரு பவுல்லையோ இல்லை கீழேயோ நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த கல்லை போட்டால் ஒரு சவுண்ட் வரும்ல, டக்குன்னு அந்த மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இருங்க, நான் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகுபதம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலையை வந்து பொட்டுக்கடலையை வந்து இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக அந்த வெள்ளை பாகும் இந்த பொட்டுக்கடலையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். வெள்ளைப்பாகு வந்து கரெக்டாக ரெடியாகி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமும் நம்ம வந்து ஸ்டவ் ஆன்லேயே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது இன்னும் வந்து இறுகிடும். அதனால் உடனே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த நெய் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மறுபடியும் ஒரு டைம் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடுத்ததாக இது சூடாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் பயன்படுத்தி தேவையான அளவுக்கு இந்த கடலையை எடுத்துகிட்டு கையில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். இது சூடாக இருக்கும்போதே நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். ஆறிடுச்சு அப்படின்னா நம்ம எந்த பாத்திரம் பயன்படுத்தியிருக்கிறோமோ அதுலேயே வந்து இது அப்படியே இறுகி போயிடும். அப்புறம் ரொம்பவே கஷ்டமாக போயிடும் எடுக்கிறதுக்கு. அதனால் இது சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை சமன்படுத்திட்டு பர்ஃபி மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா கடலையுமே வந்து கடலை உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொட்டுக்கடலை உருண்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது உருண்டையாக பிடிக்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அது சூடாக இருக்கிறதுனால. மற்றபடி இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். தேவைப்படுற பொருட்களும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இது வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.